இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. நம்ம இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம்னா, ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோட ட்ரா நம்பர் 633. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 450 400. சரிங்களா? ஸோ 6ஆம் தேதி அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 6/1/2024 373 074. சரிங்களா? 74 நம்பர் ரெண்டு ஒரு நாளாக ஃபாலோ பண்ணியிருந்தோம். பட் ஆனால் இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? ஃபுல்லு இதில் மற்றபடி வின்னிங் வந்திருக்கு. எப்படி guessing கொடுத்துன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 074க்கு. ஸோ ஏ போல் நம்ம 0 தான் சொல்லிடணும். சரிங்களா? ஏ போலில் 7 0 சொல்லிடணும். 7 0 இங்கேயே பாஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. இது வந்து பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்துடணும். அதேமாதிரி சி போர்டில் நம்ம நாளைக்கு நேற்று ஒரு நம்பர் நான் சொல்லியிருந்தேன் 462 அப்படின்னு சொல்லி இங்கே எழுதியிருந்தேன். இது வந்து மிஸ்ஸின் நம்பரில் போயிடுச்சுங்க. சரிங்களா? மிஸ்ஸின் நம்பரில் போனதுனால நம்ம வழக்கமாக இங்கே இருக்கிற நம்பரில் ஒரு நம்பர் ஆல்ரெடி மிஸ்ஸின் நம்பரில் போயிடுச்சு. சரிங்களா? அப்போ மீதி இருக்கிற நம்பர் தான். ஸோ நம்ம இது ரெண்டும் ஒரே பேட்டர்னாக எடுத்திருந்தோம். சரிங்களா? இது ரெண்டும் ஒரே பேட்டர்னாக எடுத்ததுனால ஸோ அடுத்து இருக்கிற இதுக்கு நல்ல ஒரு சான்ஸ். அதனால் வந்து இன்றைக்கி 4ஆம் நம்பர் இறங்கியிருக்கு. சரிங்களா? ஸோ ஏசி வந்து நமக்கு நல்லா பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? இங்கேயே சி போர்ட் பாஸ் பண்ணியிருக்கோம். எப்பயுமே நம்ம சி போர்ட் பாஸ் பண்ணால் நமக்கு வந்து ஒரு நல்ல வின்னிங் வரும். சரிங்களா? ஸோ சிம்பிளாக இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். சரிங்களா? 0 74 ஃபுல் வின்னிங் வந்து நம்ம சிங்கிள் போர்டில் கொடுத்துருக்கோம். சரிங்களா? 0 மேட்ச் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் அந்த 0வை நம்ம இங்கே ஆல் போர்ட்லேயும் கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஆல் போர்ட்லேயும் 0 கொடுத்தா அதை மாதம் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. எப்பயுமே நமக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சி போர்டு அங்கே ஹிட் ஆனாவே நமக்கு இங்கே ஹிட் ஆகும். சரிங்களா? இது வந்து மாஸ் ஹிட் 7 4. சரிங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா மேலேயே நம்ம எல்லா போர்டும் ஏபிசி எல்லா போர்டும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஏசிலையும் சரிங்களா, ஏபிபிசிஏசிலையும் நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம் 7 4. சரிங்களா? மேலேயும் வந்து நம்ம ஏசி பாஸ் பண்ணியிருக்கோம். ஆல் போர்டில் 0 பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் 7 4 பாஸ் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னாலும் ஏசி பாஸ் பண்ணியிருக்கோம் 0 4 0 94க்கு. சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம 3D miss பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து நம்ம இதை மேட்ச் பண்ணி தான் நமக்கு கரெக்டாக போயிருக்கோம். சரிங்களா? ஏசி நம்ம கரெக்டாக போட்டுட்டோம்.
நம்ம எடுத்ததில் ஏ போர்டில் 7ஆம் நம்பர் எடுத்திருந்தோம். ஆனால் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு guessing உங்களுக்கு நான் எடுத்து கொடுத்துருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 474னே கொடுத்துருந்தேன். ஸோ இது வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. புரியுதுங்களா? ஏதாவது நம்ம ஒரு போர்டு எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம மிஸ் பண்ணிடுறோம். மிஸ் பண்ணிடுறோம் மீன்ஸ் நம்ம வீடியோவில் என்ன ஃபார்முலாவில் வருது, என்ன சார்ட்டில் வருதோ எடுத்து கொடுத்துட்றோம். மிஷின் நம்பரில் என்ன சார்ட்டில் வருதோ ஃபார்முலாவில் வருதோ எடுத்து கொடுத்துட்றோம். அதை மேட்ச் பண்ண சொல்லி தான் உங்களை நான் சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம இங்கே ஏசிக்கு 04 தான் கொடுத்துருக்காரு, இங்கே வந்து 74 கொடுத்துருக்காரு. ஆல் போர்டில் 74 வந்திருக்கு, இங்கேயும் 04 வந்திருக்கு, 094 வந்திருக்கு சொல்லி நீங்கள் ஜஸ்ட்டு சும்மா நீங்கள் ஒரு கிளான்ஸ் மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா, ஜஸ்ட்டு சும்மா கம்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா நமக்கு நீங்கள் வந்து ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கலாம். ஸோ எத்தனை பேர் வாங்கியிருக்காங்கன்னு தெரில. வாங்கின எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் ஒரு வாழ்த்துக்கள். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம கொடுக்குற guessing டெய்லியும் பாஸ் ஆகிட்டு வருது. சரிங்களா? வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ ஒரு 4000 பேர்த்துக்கு மேலே இருக்கீங்க. எல்லாருமே பார்க்குற எல்லாருமே வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணி பாருங்கள். எல்லா நாளுமே நம்ம ஒரு 2D வந்து கம்பல்சரி, சரியா? கன்ஃபார்ம் வின்னிங் கொடுத்துருவோம். 2D 3D இந்த மாதிரி தான் போகும். ஒன்று நம்ம பவரில் மிஸ் ஆகும், இல்லைன்னா நம்ம வந்து போர்டு மாற்றி வச்சிருப்போம். சரிங்களா? பாக்ஸில் மிஸ் ஆயிரும், அவ்வளோதான். மற்றபடி 3D கண்டிப்பாக இருக்கும். நம்ம கொடுக்குறதுல கண்டிப்பாக ஒரு 3D இருக்கும். நம்ம கொடுக்கறத நீங்கள் பாக்ஸ் போட்டு ஆல் போர்டு எழுதி நீங்கள் டெய்லி நீங்கள் வந்து நல்ல ஒரு வின்னிங் வரும். சரிங்களா? நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், டெய்லி நம்ம 3D வாங்கணும் அப்படின்னா உங்களுடைய கோஆப்ரேஷன் கொஞ்சம் ரொம்ப தேவை. அதனால தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் அதை கம்பேர் பண்ணி போடுங்கன்னு சொல்கிறது. இன்றைக்கி நான் சொல்லிட்டேன், ஏபிசி வந்து நம்ம சிங்கிள் போர்டில் கொடுத்துருக்கோம், 074 கொடுத்துருக்கோம். நான் கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்ததில் 04 கொடுத்துருக்கேன், 74 கொடுத்துருக்கேன், 094 கொடுத்துருக்கேன். ஸோ இதை தான் வந்து மிஷின் நம்பர் வந்தப்பறம் 74 கொடுத்துருக்கேன். ஸோ இதை கம்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு 3D வாங்கலாம். சரிங்களா? அதை தான் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம். ஸோ அதை பற்றி நம்ம ஒரு நாள் வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கிறப்ப எப்படி கம்பேர் பண்ணணும், எந்த மாதிரி கம்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம முந்தின நாள் ரிசல்ட்டை வச்சு ஒரு ட்ரிக் வீடியோவில் நம்ம அதை ஆட் பண்ணி போட்டு விட்டுறலாம். சரிங்களா? அப்போ தான் வந்து புதுசாக பார்க்குறவங்க அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நான் இப்போ தான் வந்து சேனல் போட்டிருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது என்னுடைய ப்ரொஃபஷன் கிடையாது, என்னுடைய ப்ரொஃபஷன் வேறு. சரிங்களா? ஸோ நான் எடுத்து கொடுக்குறது வருதுன்றதுனால கொடுக்குறேன். நான் எடுத்து கொடுக்குறது டெய்லியும் வந்துட்டு இருக்கிறதுனால நான் அதை வந்து ஒரு என்கரேஜாக எடுத்துக்கிட்டு எனக்கு ஒரு இது பண்ணிக்கிட்டு நான் டெய்லியும் போட்டிருக்கேன். சரிங்களா? நம்ம கொடுக்குறது வருதில்ல, 4 பேத்துக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் டெய்லி எடுத்து போட்டுருக்கேன். அதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சப்போர்ட் எப்படின்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக என்ன சொல்கிறோம், எந்த மாதிரி சொல்கிறோம், எந்த மாதிரி போர்டு கொடுத்துருக்கோம், அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறோன்னு கேட்டுக்கோங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் வந்தப்பறம் நீங்கள் மேட்ச் பண்ண முடியும். சரிங்களா? புரியாமல் போச்சுன்னா அது வந்து உங்களுக்கு குழப்பமாக தான் இருக்கும், என்ன ஏதுன்னு தெரியாது. ஸோ எல்லாமே மேலோட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய நம்பர் கொடுக்குறாங்க, 4 நம்பர் 5 நம்பர் கொடுக்குறாங்க, எப்படி அப்படின்ற மாதிரி தோணும். நீங்கள் வீடியோ ஒரு வார்த்தை விடாமல் நீங்கள் கேட்டிங்கன்னா தான் நம்ம என்ன கொடுக்குறோம், அதில் என்ன நம்பர் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம், என்ன நம்பர் இம்பார்ட்டன்ட், என்ன நம்பர் இறங்குன்னு சொல்லியிருக்கோம் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெளிவாக கேட்டிங்கன்னா மட்டும்தான் நம்பர் உங்களுக்கு ஒரு போர்டுக்கு ஒரு 2 நம்பர் மட்டும்தான் வரும். அதை நீங்கள் பயன்படுத்தி ஈஸியாக வின்னிங் வாங்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம அக்ஷயா சண்டேக்கு உண்டான guessing பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க புதுசாக பார்க்குறவங்க அது வந்து பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே கொடுத்துக்காங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். மிஷின் நம்பர் வந்தப்பறம் எங்கே எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அது வாட்ஸ்அப் சேனலில் போடுவேன். பழைய ஆளுங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியும். புதுசாக வரவங்களுக்கு சொல்லிடுறேன். என்னுடைய வாட்ஸ்அப் லிங்க் குரூப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை போய் நீங்கள் அதில் வந்து ஆட் ஆகிக்கோங்க. சரிங்களா? இப்போ சிங்கிள் போர்டு பார்த்தலாம். புதுசாக வரவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த சிங்கிள் போர்டில் இத்தனை நம்பர் வருதுன்னு நீங்கள் பயப்பட வேணாம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து நம்ம சார்ட்லேயும் ப்ளஸ் நம்ம வந்து 7 ஃபார்முலா எடுக்கிறதுனால ஒரு 5 நம்பர் வரும், 4 to 5 number வரும். அதில் நான் கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறது, நான் வந்து ஃபைனல் பண்ணுறது ஒரு 3 நம்பர் பண்ணுவேன். அதில் வந்து கன்ஃபார்மாக வந்து கன்ஃபார்ம் நம்பர் அப்படின்னு சொல்லி நான் மார்க் பண்ணி இம்பார்ட்டன்ட் கொடுக்குற நம்பர் 2 நம்பர் தான் கொடுப்பேன். சரிங்களா? ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்காக அந்த விளக்கம், பழைய ஆளுங்களுக்கு தெரியும். சரிங்களா? சிங்கிள் போர்டு பார்த்தலாம். ஸோ ஏ போர்டில் 4 9 2 5 7, பி போர்டில் 1 5 8 9 4, சி போர்டில் 7 2 8 3 8 0 3 இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இதை வந்து நான் எப்படி ஃபைனல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ போர்டில் 4 9 2. சரிங்களா? இந்த 3 நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதில் என்ன இம்பார்ட்டன்ட்னு குறித்து கொடுத்துறேன். சப்போர்ட்டுக்கு 5ஆம் நம்பர். பி போர்டில் 1 5 8 சப்போர்ட்டுக்கு 4ஆம் நம்பர். சி போர்டில் நம்ம என்னங்க வந்துச்சு அதை அப்படியே எடுத்து கொடுத்துருப்போம். 7 1 சரிங்களா 2 8 0 3 இதுதான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ வந்து நான் ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு நம்ம சி போர்டு வந்து ஃபைனல் பண்ணலாம். சரிங்களா? ஸ்பெஷல் சி போர்டு அப்படின்றது ஒரு 2 வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு வருது. இப்போ இந்த மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம 2023க்கு மேலே இருக்கிறத நம்ம வந்து அப்டேட் பண்ணி கொஞ்சம் எடுக்க முடியும். சரிங்களா? அதை எடுத்துகிட்டா அக்யூரேட்டாக சி போர்டு இதுதான் நம்ம அடித்து வின் பண்ணலாம். 2 நம்பர் மட்டும் கொடுத்து சிங்கிள் ஷாட் நம்பரே நம்ம கொடுக்கலாம். அது கொஞ்சம் எனக்கு டைம் வேணும். சரிங்களா? கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதுனால. ஸோ நான் ஒரு பொங்கல் டைமில் அந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிறப்ப லீவில் நான் உங்களுக்கு வந்து சார்ட் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது சிங்கிள் ஷாட்டாக நம்ம சி போர்டில் இந்த நம்பர் தான் அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட முடியும். சரிங்களா? அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வச்சு நம்ம guessing எடுத்து போட்டிங்கன்னா டெய்லியும் தேடி வாங்கிடலாம். சரிங்களா? ஸோ ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துடலாம். அதில் வந்து நம்ம 2-3 வருஷமாக எடுத்து சார்ட் படி வரது பார்த்தீங்கன்னா, சி போர்டில் ஃபஸ்ட் ஆப்ஷனாக 4 அடித்து வர நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு 1ஆம் நம்பர் 4ன்று திரும்ப ரிப்பீட் வருது. சரிங்களா? 9 0 5 சப்போர்ட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து நம்ம இன்றைக்கி எடுக்கிற அந்த சார்ட்டில் எந்த மாதிரி மேட்ச் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 1ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. சரிங்களா? 0 மேட்ச் ஆயிருக்கு, 1 0 மேட்ச் ஆயிருக்கு. 4ஆம் நம்பர் வந்துச்சு, நான் தான் ரிப்பீட்னால அங்கே விட்டுட்டேன். சரிங்களா? ஒரு 3 நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. சரிங்களா? இதை வச்சு நம்ம இப்போ சி போர்ட் கன்ஃபார்ம் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாளைக்கு சி போர்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு சி போர்ட். சரிங்களா? நாளைக்கு சி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1ஆம் நம்பர் ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 7ஆம் நம்பர் போகிறேன். சரிங்களா? 1 7. சரிங்களா? 1 7. ஸோ ஒரு 3ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமா? 3 கொடுத்துருக்கோம். ஸோ 4 7 3. சரிங்களா? 1 7 1 7 7உடைய பவர் கொடுத்துர்லாங்க நம்ம. 1 7 ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே லைனில் இருங்க, பார்த்துடலாம் என்ன நம்பருன்ட்டு. ஏன்னா ஒரு 8ஆம் நம்பர் வந்து வருது, பட் ஆனால் நம்ம எங்கேயும் மிஸ் பண்ணிடக்கூடாது இல்லைங்களா. 0க்கு 1 7 ஸோ 2 சரிங்களா. 1 7 2 இந்த ஃபஸ்ட்டு 3 நம்பர் வருது. அதுக்கு அடுத்தபடியாக வர நம்பர் பார்த்திங்கன்னா ஒரு 8 3 சரிங்களா. ஒரு 4ஆம் நம்பர் இருக்குது, ரிப்பீட் இருக்குது. ஸோ உங்கள் கணக்கில் வந்தால் அதை நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். இல்லை மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் அந்த நம்பர் என்ன நம்பர்ன்றதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் சரிங்களா. சொல்லிடுறேன். இங்கே ஒரு 4ஆம் நம்பர் ரிப்பீட் வருது சரிங்களா. அதையும் நான் சொல்லிடுறேன் நான் சரிங்களா. ரிப்பீட்டுன்னு கூட எழுதிடுறேன் சரிங்களா. ரிப்பீட் வருது, அதை நம்ம பார்த்துக்கலாம். மிஸ் நம்பரில் இறங்கிடுச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். மேலே இருக்க நம்பர் தான் 7 1 கன்ஃபார்மாக கண்ணை மூடிட்டு நீங்கள் விளாண்டுடலாம் சரிங்களா. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிசி பார்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு நான் போர்ட் ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன். பிசி பார்த்திங்கன்னா 71 61 பரிதி 1ஆம் நம்பர் வருஷம் அதிகம் வந்திருக்கு. ஸோ 82 30 11 83 33 36 78 சரிங்களா. ஒருத்தர் பிசி விளாட்றனாரு, அதுக்காக ஒரு 2 செட்டு சேர்த்து கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ ஆல் போர்டு பார்த்துட்டு இன்னும் ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும் சரிங்களா. ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 1 2 தான் கொடுத்துருக்கோம் சரிங்களா. அதிகப்படியான நம்பர் அதான் வந்திருக்கு. ஸோ 0 74 சரிங்களா. அதுக்கு வந்து 1 2 7க்கு 2 பவர் எடுத்திருக்கோம். ஸோ 4க்கு 1 அல்லது 6 போகணும் சரிங்களா. ஸோ நான் 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்கள் கணக்கில் 6ஆம் நம்பர் வந்தாலும் மேட்ச் பண்ணிக்கோங்க சரிங்களா. அதை வச்சு தான் நம்ம கொடுத்துருப்போம். அதை நம்ம ஆல் போர்டு பார்க்குறப்ப நம்ம அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. ஸோ இப்போ நம்ம போர்டு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஸோ ஏ போர்டில் நாளைக்கு என்ன நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துடலாம் சரிங்களா. ஏ போர்டில் கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு ஒரு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. ஓ இம்பார்ட்டன்ட், அதில் நான் அந்த நம்பரில் போட்டுறேன். சரி, ஏ போர்டில் ஒரு 4 சரிங்களா. அடுத்தபடியாக வந்து 9 2 அந்த மாதிரி வருது. 4 ஏ போர்டில் ஒரு 4ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் அடிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் வந்து ஏ போர்டில் ஒரு 4 9 5 போகிறேங்க. அதை நான் அப்புறம் மார்க் பண்ணிடுறேன். அதேமாதிரி பி போர்டில் ஒரு 1ஆம் நம்பர் வருது. அதுக்கு அடுத்தபடி பார்த்தா ஒரு 8ஆம் நம்பர் வருது. அதுக்கப்புறம் ஒரு 4ஆம் நம்பர் வருது சரிங்களா. சி போர்டில் நாளைக்கு ஒரு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு நிறைய என் கணக்கில் மேட்ச் ஆகிருக்கு சரிங்களா. 1 அந்த 7ஆம் நம்பர் ரிப்பீட் ஆகுது. 7ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் ஏதாவது ஒரு போர்டு ரிப்பீட் ஆகுது. பர்டிகுலராக பார்த்தா அந்த 7ஆம் number A board and C போர்டில் வருது. 4ஆம் நம்பர் சி போர்டில் மட்டும் வருது. பிசியில் வருது பார்த்துக்கோங்க. ஸோ அந்த 2 நம்பரில் ஒரு நம்பர் இறங்குற மாதிரி தான் தெரியுது, வருது நம்ம கணக்கில் வருது அப்படின்றதுனால நான் சொல்கிறேன் நான் சரிங்களா. 1 7 சரிங்களா. 1 7 1 7 ஒரு 2ஆம் நம்பர் போகலாம்.
சரிங்களா? 3 நம்பர் கொடுத்துட்டேன். ஸோ அடுத்து எனக்கு 3ஆம் நம்பர் தான் அதிக ஆப்ஷனாக வருது. சரிங்களா? 3ஆம் நம்பர் தான் நிறைய ஆப்ஷனாக வருது. பட் இருந்தாலும் நான் வந்து நாளைக்கு ஒரு 8ஆம் நம்பருக்கு போகிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 8ஆம் நம்பருக்கு நாளைக்கு நான் போகிறேன். ஆனால் 3ஆம் நம்பர் அதிக ஆப்ஷனாக வருதுங்க. சரிங்களா? அதையும் மார்க் பண்ணிடுறேன். நான் 1 2 3 போட்டு காமிச்சிடுறேன் நான் உங்களுக்கு. சரிங்களா? நாளைக்கு 1ஆம் நம்பருக்கு நான் ஒரு அதிகப்படியான வாய்ப்பு கொடுக்குறேன். First option. Second option பார்த்திங்கன்னா ஒரு 7ஆம் நம்பர். தேர்ட் ஆப்ஷன் வந்து ஒரு 3ஆம் நம்பர். ஸோ நாலாவது ஆப்ஷனில் 3 4 வருது. நான் 8ஆம் நம்பர் போகிறேன். உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் 3ஆம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணலாம். இல்லை மிஸ் நம்பர் அடிச்சப்புறம் அது நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம். ஏன்னா 3ஆம் நம்பர் படிச்சிருச்சு. ஸோ 8 தான் வரணும். சரிங்களா? அப்படி தான் வருது. நம்ம கால்குலேஷனில் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. அதேமாதிரி ஏ போர்டில் சிங்கிள் ஷாட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்த ஆப்ஷன் இங்கே வந்துடலாம் 2 நம்பர். அதேமாதிரி பி போர்டில் எப்பயுமே நான் 3 நம்பர் கொடுப்பேங்க. சரிங்களா? அதில் இந்த நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. சரிங்களா? 4 1 அப்படின்ற ஒரு நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வருது. ஸோ 4 1 கூட நீங்கள் வந்து ஏ போர்டு சி போர்டு அப்படியே எல்லாத்தையும் மேட்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 3D வந்துடும் பாக்ஸில். சரிங்களா? ஸோ நம்ம ஏபிபிசி பார்த்தலாம். அதுக்கு முன்னே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெய்லி வின்னிங் கொடுக்குறோம். சரிங்களா? அந்த டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் எல்லா நாளும் ஒரு 3 மாதம் வீடியோ எடுத்து பாருங்கள். வின்னிங் இல்லை அப்படின்னா நீங்கள் கேட்கலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு தான் நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அதனால் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சியில் 0 6 பார்த்துக்கோங்க. நாளைக்கு இந்த பக்கமும் 4 0 இருக்குது, இந்த பக்கமும் 0 4 இருக்குது. அப்போ 0 6க்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். 0 6 9 0 9 அதான் 900 அடிச்சிட்டாங்க. அதனால் அதுக்கு போகிறேன். அதேமாதிரி 2 2 4 1 பற்றி மேலே பேசிகிட்டு இருந்தோம். 4 1 7 1, அதேமாதிரி 6 1 பார்த்தீங்களா எப்படி மேட்ச் பண்ணியிருக்கேன். இதை வச்சு நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டு 1ஆம் நம்பர் நீங்கள் வச்சு நல்லா தட்டி தூக்கிடலாம். 97 98 89 86 56 இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். சரிங்களா? திரும்ப நான் சொல்லிக்கிற வச்சு என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நம்ம டெய்லி ஒரு வின்னிங் கொடுக்குறோம், அதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு ஆதரவு தெரிவிங்க. சரிங்களா? ஏபிசி 3D numbers பார்த்தலாம். 006. சரிங்களா? 417 ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதிலே ஒரு நம்பர் பவர் எடுத்து தான் கொடுத்துருக்கேன். 412. சரிங்களா? சி போர்டை வச்சு மேட்ச் பண்ணியிருக்கேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி 508 சுற்றி சுற்றி வந்துட்டுருங்க. 085 508 850 வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் இதை நாளைக்கு ஒரு சான்ஸ், இது ரெண்டையும் நீங்கள் மைண்ட் வச்சுக்கோங்க. லிமிட்டாக பண்ணுறவங்க அந்த நம்பர் பார்த்துக்கோங்க. 792 262 62 அடிச்சிச்சு, பட் என்ன வந்துச்சு. அதனால் ஒரு 282 கூட போகலாம் நீங்கள். சரிங்களா? அதை இங்கே எழுதிடுறேன். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு போர்டு கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஏன்னா கொஞ்சம் லாஸில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க லாஸை அவங்க கவர் பண்ணிக்குவாங்க. சரிங்களா? அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேன். ஏ போர்டில் ஒரு 4 5 சப்போர்ட்டுக்கு 9 2 இருக்குது. 9ஆம் நம்பர் போகிறேன். பி போர்டில் எப்பயுமே நான் 3 நம்பர் போவோம். அதில் 1ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். 8 4 சி போர்டில் நம்ம கொடுத்த மாதிரி மேலே ஒரு 1ஆம் நம்பர், ஒரு 7ஆம் நம்பர், ஒரு 2ஆம் நம்பர், மேலே இங்கே எழுதுறங்க மீதி. சரிங்களா? 8 3 4வது நம்பராக போனீங்கன்னா 8 6 3ன்னு போட்டிருக்கேன். அதை நம்ம மிஷின் நம்பர் பார்த்து சொல்லிக்கலாம். நான் போடுற ஆப்ஷன் 8ஆம் நம்பர். சரிங்களா? திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், எந்த குரூப் வந்தாலும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா பெல் பட்டனும் ஓகே கொடுத்து ஆல் ஆப்ஷனும் ஓகே கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் வீடியோ தேடாமே உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ எப்பயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற விஷயம் புரியும். மிஷின் நம்பர் வந்தப்போ ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். சரிங்களா? நாளைக்கு எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.